ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே அன்றைக்கி ஈவினிங் நாங்கள் பார்த்தீங்கன்னா காரைக்கால் பீச்சுக்கு தான் போயிருந்தோம். சரி, அதை அப்படியே ஒரு விலாக் மாதிரி எடுத்து வீடியோவாக போஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலரில் பூ பூத்துருக்கு இல்லையா மரம், அது அப்படியே அங்கங்கே பார்க்கவே ரோடை பார்க்கவே அப்படியே ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த ரோட்டில் கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. வேறு கிளைமேட் ரொம்ப கம்மலாக பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து காரைக்கால் பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் தான் இருக்கும். போகிற சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வயலாக தான் இருக்கும். பார்க்கவே பசுமையாக நல்லாயிருக்கும் பார்க்க வியூவு. நம்ம காரைக்கால் பக்கத்தில் வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா காரைக்காலோட ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் தான் இது. இது தாண்டி நம்ம காரைக்கால் போகணும். கா காரைக்காலுக்கு பீச் வந்து ரெண்டு வேல போகலாம். நாங்கள் போயிருந்தது பார்த்திங்கன்னா போட்டிங் போவோம் இல்லையா, அந்த வேல தான் நாங்கள் போயிருந்தோம். நீங்கள் யாரெல்லாம் ஏற்கனவே காரைக்கால் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பைக் பார்க் பண்ணுறதுக்கு இடமா தேடி பிடிச்சி ஒரு வழியாக பார்க்குக்கு ஆப்போசிட்லேயே பைக்கையும் பார்க் பண்ணிட்டோம். இந்த பார்க் பார்த்திங்கன்னா ஃப்ரீ பார்க் தான் இது. இதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடையாது. இதில் பிள்ளைங்க ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் லைட் ஹவுஸ் போனதே இல்லை. காரைக்கால் வந்து ஒரு ஏழு எட்டு டைம் வந்து போயிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் லைட் ஹவுஸ் போனதில்லை. சரி, இந்த டைம் கண்டிப்பாக லைட் ஹவுஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். டிக்கெட் வந்து பத்து ரூபாயா அஞ்சு ரூபாயான்னு சரியாக தெரில. டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம பார்த்திங்கன்னா செப்பல்லாம் வெளில தான் விட்டுட்டு தான் போகணும். பார்க்கவே ரொம்பவே ஆர்வமாக ஆசையாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் அப்படி தான். இது ஃபுல்லாக லாங் மேலே வரைக்கும் ஏறி போக போகிறோன்னு சொன்னால் அவங்களுக்கும் சந்தோஷம் தாங்கலை. சரின்னு சொல்லிட்டு செப்பல்லாம் கழட்டிட்டு நாங்கள் மேலே போயாச்சு. ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி ஏறுற மாதிரி இருந்துச்சு. அதை சுற்றி சுற்றி ஏறதான் கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. ஓரளவுக்கு மேலே போயிட்டு அங்கேருந்து கீழே பார்த்தா நம்ம இவ்வளோ ஸ்டெப் ஏறி வந்துட்டோமா அப்படின்னு சொல்லி தோணுச்சு. பாருங்கள் எவ்வளோ லாங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக நம்ம எல்லா ஸ்டெப்பும் ஏறி கம்ப்ளீட் பண்ணி ஏறி வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. அந்த கேட்டில் வெளில பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வியூ கிடையாது இது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஆள் மட்டும் போகிற மாதிரி குட்டியாக ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பதினஞ்சு இருபது ஸ்டெப் இருக்கும். அதில் ஏறுறதா இதை விட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது எப்படின்னா ரொம்ப அகலம்லாம் கம்மியாக நம்ம கால் வைக்கிறது ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. அதில் ஏறி போகிறது தான் சிரமமாக இருந்துச்சு. இங்கேருந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இதுவும் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்டெப் வழியாக ஒரு வழியாக மேலே ஏறி போகணும். அதெல்லாம் தனி ஓவராலாக தான் போக முடியும். கொஞ்சம் பயமாக இருக்கும். அதுதான் அந்த இந்த ஸ்டெப் நான் சொன்னது. ஒரு வழியாக இதுலேயே நம்ம ஏறி மேலே போயாச்சு லைட் ஹவுஸ் மேலே. என்னோடய பசங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா லைட் ஹவுஸ் மேலே போனதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த கில்லி படம் பார்த்து இப்போ தானே மறுபடியும் வந்துச்சு இல்லையா, அந்த சாங்லாம் ட்ரெண்ட் ஆச்சுல மறுபடியும். அதனால் அந்த படம் பார்த்த ஃபீல் அவங்களுக்குலாம். நான் வந்து என் பையன் சின்ன பையன் சொன்னால் நான் நைட் டயத்தில் வருவேன், வந்துட்டு இங்கே படுத்து தூங்குவேன், நல்லாயிருக்கும், காற்றடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் வர டைலாக்கை அந்த சீனுங்க அதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க பசங்களும். நாங்களும் அதுக்கு மேலே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். காற்று பயங்கரமாக இருந்துச்சு, ரொம்ப உயரமாக இருக்கனால.
அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக பீச்சு, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா காரைக்கால் சிட்டி. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே பார்த்திங்கன்னா இது பாருங்கள், தனியாக ஒரு தீவு மாதிரி தனியாக தெரியுது. அது பீச்சுக்கு அந்த சைடு கொஞ்சம். இது வந்து நதி வந்து பீச்சோட ஒன்று சேர்ற இடம். அதனால் கொஞ்சம் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் திட்டாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அங்கே பீச்லேயே பார்த்திங்கன்னா இந்த ராட்டினம் இதெல்லாம் போட்டிருப்பாங்க, எல்லா ராட்டினமும் போட்டிருப்பாங்க, எக்ஸிபிஷனில் போட்டிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி. அதுதான் பார்த்திங்கன்னா காரைக்கால் சிட்டி. இது பார்த்திங்கன்னா அங்கே இருக்க கடையெல்லாம் பக்கத்தில் போனால் அவ்வளோ பெரிய இதாக இருக்குது. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது குட்டியாக இவ்வளோன்னு இடத்துல தான் இருக்கா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கேருந்து ஃபுல்லாக வியூலாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு நம்ம அங்கேருந்து கீழே இறங்கிட்டோம். கீழே இறங்கிட்டு அந்த கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பார்க் ஒன்று இருக்குது. சும்மா ரொம்ப இருக்காது, ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் மட்டும் இருக்கும். அந்த பார்க்கில் குழந்தைங்க விளாட ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள மறுபடியும் அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் விளாட விட்டு அவங்களே கூட்டிகிட்டு வந்தாச்சு. அடுத்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் கீழே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த லைட் ஹவுஸை கீழேருந்து பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ தூரம் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்க சின்னதாக இருக்குது, ஆனால் மேலே ஏறினா ஒரு நல்ல உயரமாக இருக்குது. அங்கேருந்து நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த ஷாப்க்கெலாம் முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் கார் ஒரு நாலு இருந்துச்சு. அதை ஓட்டிட்டு இருந்தாங்க. என் பசங்க பார்த்தோன்னா அதை பார்த்தோன்னா கண்டிப்பாக நாங்கள் அதில் போகணுன்னு சொல்லிட்டாங்க. சரி மூணு பசங்களையும் ஆளுக்கு ஒரு காரை பிடிச்சி ஏற்றி விட்டாச்சு. அஞ்சு நிமிஷமோ என்னமோ தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு பீச்சுக்கிட்டே வந்தாச்சு. அவங்க ஒரே குஷி தான் பீச்சை பார்த்தோன்னா. அவங்க கால்லாம் நனைச்சிட்டு இருந்தாங்க. அங்கங்கே போட் வந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு சரி போட்டை பக்கத்தில் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பீச்லேருந்து கிளப்பி இந்த போட்டு வந்து இந்த வெளியில் வரும் இல்லையா, அந்த சைடு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். சரி இங்கே வந்து போட் பார்க்கலாம் பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாறையெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பாறையில் உட்காந்துட்டு போட்டை பார்த்து அதுவும் என்ஜாய் பண்ணாங்க. நானே இப்போ தான் இவ்வளோ பக்கத்தில் போட்டை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். எப்படின்னா நிப்பாட்டி இருக்க போட்லாம் பார்த்துருக்கோம், கடற்கரை ஓரத்தில் நின்றுக்குள்ள போகிற போட்லாம் நிற்கிற போட்லாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி மூவ் ஆகிற போட்டை இப்போ தான் நான் பார்க்குறேன். இல்லைனா தூரமாக ரொம்ப லாங்கில் தெரியும், போனோம்னா அங்கே தெரியுது போட்டுன்ற மாதிரி. இவ்வளோ பக்கத்தில் போகிறத இப்போ தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் சின்ன போட் ஒன்று வந்துச்சு. சரி அப்படியே சின்ன போட்டையும் காட்டிடலாம், அதையும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் நின்றாச்சு. சின்ன போட்டும் பார்க்க நல்லா இருந்துச்சு, போகும்போது படத்தில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம சரி கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்போயே லைட்டாக கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. லைட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்கள், அங்கே ஃபுல்லாகவே லைட் செட்டிங்லாம் பார்க்கவே அழகாக இருக்குது தூரத்துலேருந்து பார்க்கும்போது. சரி பிள்ளைங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஸ்நாக்ஸ் இல்லைனா எப்படி, பீச்னாலே ஐஸ்கிரீம் தான் ஃபஸ்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு குல்ஃபி வாங்கி சாப்பிட்டாச்சு எல்லாருமே. சாப்பிட்டதுக்கப்புறம் பானிபூரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட போயாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா மழை வர மாதிரி ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. நாங்கள் பானிபூரியை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கலை, அதுக்குள்ளேயும் மழை வந்துருச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாடும் ஒரு நாயும் பார்த்திங்கன்னா அது ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னென்னு தெரில, சண்டை போடுறாங்க, கொஞ்சிக்கிறாங்களா சண்டை போட்டுக்கிறாங்களான்னு தெரில. அது பார்க்கவே நினச்சி அது ரொம்ப நேரமாக போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சரி கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் லேட்டாக தான் எடுத்தேன். அந்த மாடையும் நாயும் பார்த்துட்டே இருந்ததில் பானிபூரி சாப்பிட லேட் ஆயிடுச்சு. அந்த பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துருச்சு. சரி வேகமாக அங்கேருந்து பீச்சுக்கிட்டேருந்து லைட் ஹவுஸ் தூரம் தான் வந்தோம். அதுக்குள்ளவே நல்லாவே இருட்டிருச்சு, பார்க்கவே தெரியும் எவ்வளோ ஈரம் பாருங்கள், நல்ல மழை தான். சரி குழந்தைங்கள கொண்டே காரில் விட்டு நம்மளும் அப்படி பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம் மழை விட்டுருன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கொண்டு போய் காரில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் இங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சாச்சு இல்லையா, அதுக்கு ஒரு காஃபி குடிச்சு தான் ஆகணும். போகிற வழியில் காஃபி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.